ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிதம்பரத்துலேருந்து சென்னை எப்படி வந்தோன்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். சிதம்பரத்தில் சென்னைக்கு மூணு பஸ் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கிளாம்பாக்கத்துக்கு இருந்தது ரெண்டு பஸ்ஸு, ஒரு பஸ் வந்து மாதாவரத்துக்கு இருந்தது. இந்த பஸ்ஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஏறணும். Chidambaram to Chennai Koyambedu வந்து அப்படியே மாதாவரம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏறியாச்சு, பஸ்ஸும் கிளம்பிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னோடய ஒய்ஃப் ரெண்டு குழந்தைங்க. ஒருத்தருக்கு வந்து இரநூத்தி இருபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் டிக்கெட் வந்து நூற்றி பத்து ரூபா. சின்ன குழந்தைக்கு டிக்கெட் இல்லை. அப்படியே நாங்கள் சிதம்பரத்துலேருந்து அப்படியே பொறுமையாக கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் டிக்கெட் ப்ரைஸும் சேர்த்து உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். டைரெக்டாக சிதம்பரத்துலேருந்து சென்னைக்கு தமிழ்நாடோட tnsetc வந்து ரொம்ப சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப லோயஸ்ட் ஃபேரு, நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருந்தது. செம்மையாகவும் அடித்து எடுத்துன்னு வந்துட்டார். அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோடனே இந்த மாதிரி ப்ளூ லைட் போட்டு விட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடியே நம்ம குழந்தைங்க தூங்கிட்டாங்க. இது போட்டவுடனே நாங்களும் ஒரு தூக்கம், குட்டி தூக்கம் போட்டு அப்படி இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ வேகமாக போயிட்டுருக்காருன்னு. நல்லா ஒரு அறுபது எண்பதில் ஓட்டினார் ஃப்ரெண்ட்ஸ். நைட் டைம்ன்றதுனால ஈசிஆரில் தான் வந்தது. அப்படியே சிதம்பரத்துலேருந்து கடலூர், கடலூர்லேருந்து பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியிலேருந்து அப்படியே சென்னை. நல்லா வரும்போது வெளியே வியூஸ்லாம் ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தூங்கணும் எந்திரிக்கணும், அப்படியே தூங்கணும் எந்திரிக்கணும், அப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். கடலூர் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடலூர் வந்து பாண்டிச்சேரி கடலூர் ரெண்டும் பார்டர் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து பக்கத்தில் இருக்கும். நம்ம கடலூரை ரீச் பண்ணியாச்சு. இது கடலூர் பஸ் ஸ்டாண்ட் உள்ள ஒரு ரவுண்டு போட்டுட்டு பஸ்ஸு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பாண்டிச்சேரி ரீச் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பார் ஒயின் ஷாப்னு நிறைய போட்டிருந்தா நீங்கள் பாண்டிச்சேரி உள்ள வந்துட்டா மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாண்டிச்சேரியோட சென்னை சில்க்ஸ் குமரன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அங்கேருந்து மறுபடியும் வண்டி போயிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வரும்போது சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி வர்றதுக்கே எங்களுக்கு நாலு மணி நேரம் ஆச்சு. இந்த வண்டி வந்து எங்களை சிதம்பரத்துலேருந்தே ஒரு நாலரை அஞ்சு மணி நேரத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சென்னையில் விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டிரைவிங் பண்ணார், ரொம்ப சூப்பராக ஓட்டினார். நடுவில் ஒரு ஸ்டாப்பும் போட்டாங்க. இந்த இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஸ்டாப்பு. எல்லாமே சரியான விலையில விற்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் அதிகமான விலையில தான் இருந்தது. பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. தண்ணி பாட்டிலும் இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா கொடுக்குறாங்க அவங்க. அந்த மாதிரி அதிகமான விலை வச்சு தான் கொடுக்குறாங்க. நான் ஒரு டீ மட்டும் வாங்கி குடிச்சிட்டு ஒரு தண்ணி பாட்டில் வாங்கிட்டு அப்படியே மறுபடியும் ஏறி நம்மளோட பயணத்தை தொடங்கணும். அதுக்கப்புறமா ஈசிஆர் வந்த பிறகு கொஞ்சம் லைட்டிங் இருந்தது. அங்கங்கே ஊர் வரும்போது கொஞ்சம் நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த தமிழக விரைவு பேருந்தில் எங்களோட பயணம் வந்து அப்படியே தொடர்ந்துனே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சென்னைக்குள்ளே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மெட்ரோ வேலை நடைபெற்றுட்டு இருக்கிற இடத்துல இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம இந்த கிண்டி பிரிட்ஜு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை ரீச் பண்ணியாச்சு. அங்கேருந்து நம்ம நேனோ இருந்ததால் சடனாக அப்படியே எடுத்துக்கிட்டு வண்டியிலேருந்து இறங்கி ஒரு கால் ஹவரில் நம்ம அப்படியே நம்மளோட டாடா நேனோவை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. பாருங்கள், மேலே மெட்ரோ ட்ரெயின் போயிட்டுருக்கு.
பின்னாடி பாருங்கள் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. அப்படியே அங்கேருந்து எடுத்துக்கிட்டு நாங்கள் சென்னையிலேயே அப்படியே ஸ்டே பண்ணுறதுக்கு அப்படியே அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு கொசப்பூர் கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நைட் ஸ்டே அங்கே பண்ணிவிட்டு ரெண்டாவது நாள் காலைல எழுந்து சத்தியவேடை ரீச் பண்ணலான்னு அங்கே போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு பன்னெண்டுக்கு மேலே ஆயிடுச்சு டைமு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jafru Shami சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.